ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 99. சொந்த ஊரில் இயேசு புறக்கணிக்கப்படுதல் பாகம் 2. நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 13 வசனம் 54 மற்றும் மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 6 வசனங்கள் 1 மற்றும் 2 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். மரங்கள் திராட்சை செடியிடம் சென்று அது தங்கள் அரசனாய் இருக்கும்படி கேட்டன. திராட்சை செடி சொன்ன பதில், என் மகிழ்ச்சியையும் வலிமையையும் விட்டுவிட்டு உங்களை அரசாள நான் எப்படி வர முடியும் என்றது. அரசனாய் இருப்பது எப்போதும் பொறுப்புகளாலும் மன குத்தலாலும் மன கவலைக்கு கொண்டு செல்கிறது. ஏனென்றால் பாவம் செய்யாதவனும் தனக்கே மனசாட்சியின் குத்தலை வருவித்து கொள்ளாதவனுமான ஒரு அரசன் கருப்பு வைரத்தை விட அதிக அபூர்வமானவன். அதிகாரம் தூரத்திலிருந்து ஒரு தீப ஸ்தம்பம் போல் ஒளி வீசும் போது அது கவர்ந்திழுக்கிறது. ஆனால் ஒருவன் அதை சென்று அடையும் போது அது ஒரு நட்சத்திரம் அல்ல, அது ஒரு மின்மினி பூச்சிதான் என்று புரிந்து கொள்கிறான். மேலும் அதிகாரம் என்பது அரசனை சுற்றி கிளறி விடப்பட்ட 1000 சுயநல காரியங்கள் கட்டப்பட்டுள்ள கயிறு கச்சைதான். அரசவையில் இருக்கிறவர்கள் அரசியல் நண்பர்கள், சுற்றத்தார்கள், தன் நலன்கள் எல்லாரும் தான். எத்தனையோ அரசர்கள் எண்ணெயால் அபிஷேகம் பெறும்போது நான் பாரபட்சம் பாரேன் என்று சத்தியம் செய்கிறார்கள். ஆனால் பிறகு அப்படி இருக்க முடியாதிருக்கிறார்கள். ஒரு வலிமையுள்ள மரம் வளைந்து கொடுக்கிற மெல்லிய படர்ச்செடி ஒன்று முதன் முதலாக தன்னை வந்தணுகும் போது இது எவ்வளவு மெல்லியது, இது எனக்கு தீங்கு செய்ய முடியாது என்று சொல்கிறது. அது மட்டுமல்ல, அந்த கொடியால் தான் அலங்கரிக்கப்படவும் அதன் பாதுகாப்பாளராகவும் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது.
அக்கொடி மேலே ஏறுவதற்கு ஆதரவளிக்கிறது. இதேபோல் ஒரு அரசன் மிக அடிக்கடி, எப்போதுமே என்று நான் சொல்வேன், தன்னிடம் வருகிற ஒரு அரசவை உறுப்பினர், ஒரு அரச நண்பர், ஒரு தனி நலன் அல்லது ஒரு உறவினருக்கு முதல் தடவை அவர்களின் தாராளமுள்ள பாதுகாப்பாளனாக இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறான். இது என்ன பிரமாதம் என்கிறான். அவனுடைய மனசாட்சியோ கவனமாயிரு என்று எச்சரிக்கிறது. அந்த உதவி தன் அதிகாரத்தையோ தன் நற்பெயரையோ கெடுக்க முடியாது என்று நினைக்கிறான். அந்த மரமும் அப்படித்தான் எண்ணியது. ஆனால் ஒரு நாள் வருகிறது. அந்த படர் செடி பலத்திலும் நீளத்திலும் வளர்ந்து நிலத்திலிருந்து பேராசையோடு சாரத்தை உறிஞ்சியது. மேலே ஏறிச் செல்ல மேலும் மேலும் ஆவல் கொண்டது. சூரியனையும் வெளிச்சத்தையும் கைப்பற்றி ஒவ்வொரு கிளையாக தாவி அந்த பெரிய மரத்தை மூடி மேற்கொண்டு அதை அமுக்கி கொன்று விடுகிறது. இவ்வளவிற்கும் அந்த படர்கொடி எவ்வளவு மெல்லியது, அந்த மரம் எவ்வளவு வலிமையுள்ளது. இதுவே அரசர்களுக்கும் பொருந்தும். முதலில் தங்கள் அலுவலில் ஒரு சமரசம், தங்கள் மனசாட்சியின் குரலுக்கு ஒரு தோள் அசைப்பு. ஏனென்றால் புகழ்ச்சி விருப்பமாய் இருக்கிறது. ஒரு பாதுகாப்பாளனாக தேடப்படுவது குதூகலமளிக்கிறது. அப்படியே ஒரு தருணம் வருகிறது. அப்போது அரசன் ஆளுவதில்லை, அடுத்தவர்களின் சுய விருப்பங்களே ஆள்கின்றன. அரசன் சிறைப்படுகிறான். அவர்கள் அவனுக்கு வாய் பூட்டு போட்டு மூச்சு திணற வைக்கிறார்கள். அரசனை விட அவர்கள் வலிமை உள்ளவர்களாகும் போது அவன் சாவதற்கு பிந்தினால் அவனை கொலை செய்கிறார்கள். இது போலவே தன் உள்ளத்தில் அரசனாய் இருக்கும் ஒரு சாதாரண மனிதன் தன் ஆங்காரத்தாலோ பேராசையாலோ தன் அரச தன்மையை விட தாழ்ந்த ஒன்றை ஏற்றுக்கொள்ளும் போது அவன் இழக்கப்படுகிறான். கடவுளுடைய ஒன்றிப்பிலிருந்து வருகிற ஞான அமைதி தெளிவை இழந்து விடுகிறான். ஏனென்றால் பசாசும் உலகமும் உடலும் ஒரு பொய் தோற்றமான சக்தியையும் மகிழ்ச்சியையும் அவனுக்கு கொடுக்க முடியும். ஆனால் கடவுளுடைய ஒன்றிப்பிலிருந்து வருகிற ஞான மகிழ்ச்சியை அவன் இழந்து விடுவான். ஓ மன தரித்திரம் உடையவர்களின் மகிழ்ச்சியே, வலிமையே, மனிதன் இவ்வாறு கூறுவது உங்களுக்கு உண்மையிலேயே தகுதியானது. தாழ்ந்த இடத்தில் நான் ஒப்பந்தம் செய்து என் அந்தரங்க வலிமையையும் மகிழ்ச்சியையும் மோட்சத்தையும் உண்மையான அரசுரிமையையும் இழந்து போக நேரிட்டால் அந்த தாழ்ந்த பாகத்தின் அரசனாய் இருக்க நான் எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்? மன தரித்திரமுள்ள அந்த ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் மோட்ச ராஜ்யத்தை மாத்திரம் கொண்டிருக்கும் நோக்கமுடையவர்களாய் இருந்து அந்த ராஜ்யம் சம்பந்தப்படாத மற்றெல்லாவற்றையும் வெறுத்து விடுகிறவர்கள் இப்படியும் சொல்ல முடியும். மிருகத்தன்மை என்னும் பாலைவனத்தில் வாழும் சகோதர மனு குலத்திற்கு கனிந்த வலுவூட்டக்கூடிய கனி சாறுகளையும் மகிழ்ச்சியான பல ரசங்களையும் கொடுப்பதே எங்களின் அலுவல். அதை நாங்கள் எப்படி செய்யாதிருக்க முடியும்? அவர்களுடைய தாகம் தணிக்கப்பட வேண்டுமே, அல்லது அவர்கள் இறந்து விடுவார்களே. அந்த மனுக்குலம் இறக்கக்கூடாது. அது உயிர் சத்துள்ள சாறுகளால் தாதி இல்லாத குழந்தையை போல் ஊட்டப்பட வேண்டிய தேவையில் இருக்கிறது. கடவுளினுடைய நெஞ்சை இழந்துவிட்ட மனுக்குலத்துக்கு நாங்கள் தாதிகளாய் இருக்கிறோம். அந்த மனுக்குலம் வளமை இழந்து நோயுற்று அலைகிறது. அது எங்களை அடையாவிட்டால் நம்பிக்கை இழப்பால் அல்லது மிக இருட்டான சந்தேகவாதத்தால் வதைக்கப்பட்டு இறந்து போகும்.
உலக பந்தம் எதுவும் இல்லாமல் சுதந்திரமாய் இருக்கிற நல் மகிழ்ச்சியுள்ள எங்கள் செயல்பாட்டால் அதற்கு வாழ்வு ஒன்று உள்ளது என்றும் ஒரு மகிழ்ச்சி உள்ளது என்றும் சுயாதீனமும் சமாதானமும் இருக்கின்றன என்றும் அவர்களுக்கு உறுதியூட்ட எங்களால் முடியும். இத்தகைய பிறர் சிநேகத்தை நிர்பாக்கியமுள்ள சுயநலத்திற்காக நாங்கள் இழக்க முடியாது என்றது. இதன் பிறகு அம்மரங்கள் முட்புதரிடம் சென்றன. அது அவர்களை புறக்கணிக்கவில்லை. ஆனால் அது கடுமையான நிபந்தனை விதித்தது. நான் உங்கள் அரசனாய் இருக்க நீங்கள் விரும்பினால் நீங்கள் எனக்கு கீழ் வர வேண்டும். ஆனால் என்னை தெரிந்து கொண்ட பின் எனக்கு கட்டுப்படாவிட்டால் என்னுடைய ஒவ்வொரு முள்ளையும் உங்களுக்கு எரியும் வாதனை யாக்குவேன். உங்கள் எல்லாரையும் லெபனானின் கேதுரு மரங்கள் உட்பட விழுங்கி விடுவேன் என்றது. இப்படிப்பட்ட அரசாட்சியைத்தான் உலகம் உண்மையானதாக ஏற்றுக்கொள்கிறது. இருமாப்பையும் மூர்க்க குணத்தையும் இந்த கெட்டுப்போன மனுக்குலம் உண்மையான அரசாட்சி என்று தப்பாக நினைக்கிறது. ஆனால் சாந்த குணத்தையும் நன்மை தனத்தையும் மதியற்ற பலவீன உணர்வுகளாக கருதுகிறது. மனிதன் கடவுளுக்கு பணிய மாட்டான், ஆனால் தீமைக்கு அடிபணிகிறான். அவன் தீமையால் மயக்கி ஏய்க்கப்படுகிறான், அதனால் அவன் எரிக்கப்படுகிறான். இதுவே அபிமெலேக்கிற்கு எதிரான நீதியுரை. இப்பொழுது நான் இன்னொன்றை எடுத்து கூறுகிறேன். இது தொலைவான முற்காலத்திய சம்பவங்களை பற்றியதல்ல, தற்காலத்திய அண்மை நிகழ்ச்சியை பற்றியது. அதை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 99, சொந்த ஊரில் இயேசு புறக்கணிக்கப்படுதல் பாகம் 2 நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சியை சொந்த ஊரில் இயேசு புறக்கணிக்கப்படுதல் பாகம் 3 என்னும் தலைப்பில் அடுத்த நிகழ்ச்சியாக பதிவிடும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.